கோவை அரசு மருத்துவமனையில் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டுமென நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டுள்ளது. மக்கள் கொரோனா வைரசுடன் வாழத் தொடங்கிவிட்டனர். உலக இயல்பு நிலைக்கு திரும்பிய நிலையில் மீண்டும் புது புது கொரோனா வைரஸ் நோய்கள் உருவாகி வருகின்றன. இந்நிலையில் நாடு முழுவதும் கொரோனா வைரஸ் மீண்டும் தீவிரமடைந்துள்ள நிலையில் மருத்துவமனைகளுக்கு வரும் அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டுமென சுகாதாரத்துறை அமைச்சர் சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் கோவை அரசு மருத்துவமனை டீன் நிர்மலா வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், கோவை அரசு மருத்துவமனையில் முகக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும். மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வருபவர்களுடன் வருபவர்கள், உள்நோயாளிகள், புறநோயாளிகள், டாக்டர்கள் என அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் மருத்துவமனை ஆங்காங்கே முகக்கவசம் அணிய வேண்டுமென நோட்டீஸ்கள் ஒட்டப்பட்டுள்ளன.